சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்ம சேனல்ல சிவன் பார்வதி திருமணம் பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த தெய்வீக திருமணத்திற்கு பிறகு என்ன நடந்தது, தேவர்கள் ஏன் அந்த திருமணத்தை நடத்த அவ்வளவு பாடுபட்டார்கள், அதன் விளைவாக உருவான சக்தி எது, இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடைதான் நவராத்திரியின் 5ஆம் நாளில் நம்ம வணங்கும் அன்னை ஸ்கந்தமாதாவின் கதை. இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் ஒரு கதை இல்லை, ஒரு தாயின் பாசம், ஒரு குழந்தையின் வீரம், தேவர்களின் துயரத்தை தீர்க்க நடந்த ஒரு மாபெரும் நிகழ்வு. வாங்க கதைக்குள்ள போகலாம். கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் ஆனந்தமாக இல்லறம் நடத்தி கொண்டிருந்த நேரம். ஆனால் தேவலோகத்திலோ இருள் சூழ்ந்திருந்தது. தாரகாசுரன் என்ற ஒரு பயங்கரமான அசுரன் பிரம்மனிடம் ஒரு விசித்திரமான வரம் வாங்கியிருந்தான். என்னை யாராலும் கொல்லக்கூடாது, ஒருவேளை எனக்கு மரணம் வர வேண்டும் என்றால் அது சிவபெருமானுக்கு பிறக்கும் ஒரு மகனால் மட்டுமே நிகழ வேண்டும் என்பதுதான் அந்த வரம். அந்த சமயத்துல சிவபெருமான் ஒரு யோகி, அவருக்கு திருமணமே நடக்காது, பிள்ளையே பிறக்காது என்று தாரகாசுரன் நம்பினான். இந்த வரத்தின் துணிச்சலில் இனி என்னை யாராலும் வெல்ல முடியாது, அனைவரும் எனக்கே தலைவணங்க வேண்டும். அவன் தேவர்களை அடிமைப்படுத்தி முனிவர்களை துன்புறுத்தி 3 லோகங்களையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தான். தேவர்களால் அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. செய்வதறியாது தவித்த தேவர்கள் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். தாரகாசுரனின் கொடுமை தாங்க முடியவில்லை, தாங்கள் தான் இதற்கு ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று வேண்டினார்கள். பிரம்மா சொன்னாரு, கவலை வேண்டாம், தாரகாசுரனின் வரம் அவனுக்கே யமனாக மாறும். சிவனுக்கும் சக்திக்கும் திருமணம் நடந்துவிட்டது. அவர்களுக்கு பிறக்கும் மகன் உங்கள் துயரத்தை தீர்ப்பான். அதுவரை பொறுமையாக இருங்கள். தேவர்கள் கைலாயம் நோக்கி தவம் இருக்கத் தொடங்கினர். அவர்களுடைய தவத்தின் பலனாக சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை வெளிப்படுத்தினார். அந்த தீப்பொறிகளின் வெப்பத்தை யாராலும் தாங்க முடியவில்லை. சிவபெருமான் வாயுதேவனை அழைத்து அந்த தீப்பொறிகளை கங்கையிடம் சேர்க்கச் சொன்னார். ஆனால் அந்த நெருப்பின் வீரியத்தை கங்கையாலும் தாங்க முடியவில்லை. அவள் அந்த 6 தீப்பொறிகளையும் சரவண பொய்கை என்ற நாணல் காட்டில் கொண்டு போய் சேர்த்தாள். அந்த தெய்வீக தீப்பொறிகள் 6 தாமரை மலர்களின் மேல் 6 அழகிய குழந்தைகளாக மாறின. அந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் என்று அழைக்கப்பட்ட 6 தேவிகள் வளர்த்து வந்தனர். இந்த விஷயம் பார்வதி தேவிக்கு தெரிய வந்தது. தன் பிள்ளைகளை காணும் ஆவலில் அன்னை சரவண பொய்கைக்கு விரைந்தார். அங்கே 6 தாமரைகளில் 6 குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்ததை கண்டாள். கண்டவுடன் அவளுக்குள் தாய்மை பொங்கியது. தன் பிள்ளைகளை கண்ட ஒரு தாயின் பாசத்தோடு அந்த 6 குழந்தைகளையும் வாரி எடுத்து ஒரே அணைப்பில் அணைத்துக் கொண்டாள். என்ன ஒரு அற்புதம்! அன்னையின் அணைப்பில் அந்த 6 குழந்தைகளும் ஒரே குழந்தையாக, 6 முகங்களும் 12 கைகளும் கொண்ட ஒரே குழந்தையாக மாறினார்கள். அந்த குழந்தைக்கு கந்தன், குமரன், ஆறுமுகன், கார்த்திகேயன் என பல பெயர்கள் உருவானது.
6 குழந்தைகளை ஒன்றாக்கி தன் மகனாக ஏற்றுக்கொண்டதால் பார்வதி தேவிக்கு ஸ்கந்தமாதா என்ற பெயர் உண்டானது. ஸ்கந்தன் என்றால் முருகன், மாதா என்றால் அன்னை. ஸ்கந்தனின் அன்னை என்பதே இதன் பொருள். இந்த ஸ்கந்தமாதா மிகவும் அழகானது மற்றும் அர்த்தமுள்ளது. அன்னை சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருப்பாள். சிம்மம் வீரத்தையும் அதிகாரத்தையும் குறிக்கிறது. அவளுக்கு 4 கரங்கள். ஒரு கையில் தன் மகனான குழந்தை ஸ்கந்தனை ஏந்தி இருப்பாள். இது ஒரு தாய் தன் பிள்ளையை எப்படி பாதுகாப்பாக வைத்திருப்பாள் என்பதை காட்டுகிறது. மேல் நோக்கிய ஒரு கையில் தாமரை மலரை வைத்திருப்பாள். தாமரை தூய்மையின் சின்னம். மற்றொரு கையால் பக்தர்களுக்கு ஆபயம் அளித்து ஆசீர்வாதம் செய்வாள். அவளுடைய இந்த தோற்றமே கருணையும் வீரமும் ஒருங்கே இணைந்தது என்பதை காட்டுகிறது. அன்னையின் அரவணைப்பில் வளர்ந்த ஸ்கந்தன் நொடியில் வளர்ந்து வாலிபனானார். தேவர்களின் துயரத்தை போக்க தேவ சேனாதிபதியாக பொறுப்பேற்றார். தன் அன்னை சக்தியிடமிருந்து சக்தி வாய்ந்த வேல் ஆயுதத்தை பெற்றார். ஸ்கந்தன் தாரகாசுரனுடன் ஒரு மாபெரும் போர் புரிந்து அவனை வதம் செய்து தேவர்களை காத்து 3 லோகங்களிலும் தர்மத்தை நிலைநாட்டினார்.